ஜூலை 12இல் நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC Group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Pudukkottai ஆலங்குடி அருகே வடகாட்டில் அரசு புறம்போக்கு இடத்தில் கோவில் மற்றும் விளையாட்டு திடல் உள்ளது. இது தொடர்பாக இரு சமூகத்தினரிடையே முன்விரோத பிரச்சினை உள்ளது. அவ்வப்போது ஆலங்குடி தாலுகா அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் திங்களன்று Vadakadu முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா நடந்தது. அப்போது இரு சமூக இளைஞர்கள் முன்விரோதம் காரணமாக மோதிக்கொண்டனர். இதில் அங்குள்ள குடிசை வீடுகளுக்கு தீ வைத்ததாக தெரிகிறது. அந்த வழியாக சென்ற பஸ்ஸுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் 5 பேருக்கு அரிவாள் வெட்டு விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது ரோட்டில் சென்ற பொதுமக்களும் தாக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து Pudukkottai SP Abhishek Gupta தலைமையிலான போலீசார் வடகாட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.